இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய முயற்சி ஸ்தானாதிபதி புதன் 9ஆம் இடத்துல அவரும் சனியுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். இந்த மாதம் மட்டும் நீங்கள், ஏன்னா உங்களுடைய மார்ச் கடைசியில் தான் சனி பகவான் 29ஆம் தேதி பயிற்சி ஆகிறார். இந்த மாதம் மட்டும் உங்களுடைய முயற்சியை போஸ்ட்போன் பண்ணுங்க. ஸோ தள்ளி வைங்க. அடுத்த மாதத்துலேருந்து நீங்கள் என்னவாக ஆகணும்னு ஆசைப்பட்றீங்க, லைஃப்பில் உங்களுடைய எய்ம் என்ன, ஆம்பிஷன் என்ன, அதை எப்படி அந்த ப்ராஜெக்டை நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணுறது அப்படிங்கிற அத்தனை பிளானிங்கும் பண்ணுங்கள். ஈஸியாக நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. இப்போ பண்ணால் நிறைய தடைகள் இருக்குது. சனி பகவான் பயிற்சி ஆகட்டும் இந்த மாதம். அதுக்கப்புறம் அடுத்த மாதம் நீங்கள் பண்ணக்கூடிய அத்தனை காரியங்களும் உங்களுக்கு நன்மையாக முடியும். நீங்கள் எடுத்த காரியங்கள் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். லைஃப்பில் உங்களுடைய தேடுதல் என்பது பெரிய லெவலில் இருக்கும். என்னெல்லாம் ஆசைப்படுறீங்களோ அதெல்லாம் நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஸோ இந்த மாதம் கொஞ்சம் பொறுமை. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் வீடு மாறணும்னு நினச்சிங்க,